ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்களுக்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற தோடு நம்ம என்ன டைட்டாக இருந்தாலும் ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா கண்டு கண்டு வரும். நம்ம கையை வச்சு வச்சு திருவிட்டே இருப்போம். அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. இந்த மாதிரி பூண்டு ஒன்று எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்துகிட்டு இந்த திருகாணியை எடுத்து நம்ம இந்த பூண்டில் நல்லா வச்சுக்கணும். அந்த பூண்டோட சாறு படுற மாதிரி நல்லா 2-3 தடவை இந்த மாதிரி நல்லா குத்தி குத்தி இந்த மாதிரி நல்லா அந்த சாறு நல்லா அந்த திருகாணியில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு, இந்த பூண்டில் நல்லா தேய்ச்சிட்டு திருகாணி நல்லா போட்டு பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இது தங்கத்தோடுன்னு மட்டும் இல்லை, கவரிங் தோடு, வெள்ளித்தோடு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.